உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அது போன்று ஏன் ஏன் பசியை உணர்வதற்காகவா இல்லை ஏழைகளின் துன்பத்தை உணர்வதற்காகவா இல்லை ஒருபோதும் இல்லை அதற்கு கடமையாக்கவில்லை நோன்பு கடமையாக்கப்பட்டதுடைய நோக்கம் அதுவல்ல அதுவெல்லாம் காரணங்களாக இருக்கலாம் நோக்கம் தத்தகூன் தக்குவாவை அடைவதற்காகக்குவா உங்களுடைய முன்னோர்களுக்கும் உங்களுக்கும் அல்லா செய்கின்ற அறிவுரை எஞ்சிக் கொள்ளுங்கள் அல்ல அறிவுரை அறிவிக்கிறார்கள் அறிவுரை செய்தார்கள் அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது எங்கள் உள்ளங்கள் எல்லாம் நடுங்கின எங்கள் கண்கள் எல்லாம் கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தன அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது ஒரு பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையை போன்று இறுதி அறிவுரையை போன்று அந்த அறிவுரை இருந்தது நாங்கள் கேட்டோம் அல்ல அறிவுரை செய்யுங்கள் இல்லாஹுடைய தூதரே கும்பித்தா

முகமது ரசூலுடைய அறிவுரை தக்குவா என்ன இது வார்த்தை உமர் உபை உபை அமர் அவர்கள் கேட்டார்கள் உபையே தக்குவா என்றால் என்ன ஈமானை சுமந்தவர்கள் தக்குவாவை சுமந்தவர்கள் தக்குவாவின் உண்மையான விளக்கத்தை நோக்கிச் செல்லுகிறார்கள் அமர் நடந்தும்பை எப்படி நடப்பீர்கள் ஆடையை உயர்த்தி கொண்டு எந்த இடத்தில் பாதத்தை வைத்து செல்லுவேன் அமரே ரத்து அல்லாஹுவன் அல்லஹவி அச்சம் அதுதான் அல்லாஹின் அச்சம் இந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுது இதை செய்தால் அல்லா பொருந்து இதை செய்தால் அல்லா ஏற்றுக்கொள்வான இது அல்லாவுடைய கட்டளையா அல்லா தடுத்ததா என்று உலகத்திலே நீங்கள் நடைபயணத்தை மேற்கொள்ளக்கூடிய எல்லா அம்சங்களிலும் அல்லாஹுடைய கட்டளையையும் அல்லாஹ் தடுத்ததையும் விட்டு விளக்கி வாழ்ந்தால் நீங்கள் தான் அல்லாஹுடைய அச்சத்தை சுமப்பவர்கள் முத்தகன்கள் கண்ணியற்றுக்குரியவர்களை அதை அடைவதற்காக அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை எமக்கு கொடுத்திருக்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுப்பனா